ஐயோ இவ்வளவு நாள் நாங்கள் கட்டி காப்பாற்றி வச்சிருந்த ராணுவ ரகசியத்தை இப்படி ஒரு நிமிஷத்தில் போ போட்டு உடச்சு விட்டுட்டியா இப்படி வந்து பாகிஸ்தான் ராணுவம் பாகிஸ்தான் பிரதமரை பார்த்து சொல்கிற மாதிரி தான் பாகிஸ்தான் பிரதமர் சபா ஷரிஃப் முதல் முறையாக ஆமாப்பா இந்தியா பிரம்மோஸ் மிஷைல யூஸ் பண்ணி தான் நம்ம மேலே தாக்குதல் நடத்தினாங்கன்னு சொல்லிட்டு முதல் முறையாக ஒத்துக்கிட்டாருங்க இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்த பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் என்னதான் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை முடிவுக்கு வந்தாலும் பாகிஸ்தான் வந்து இந்தியா பாகிஸ்தான் மேலே நடத்தின தாக்குதலை ஒத்துக்கவே இல்லை நாங்கள் அடிவாங்கவே இல்லையே நாங்கள் தான் இந்தியா மேலே தாக்குதல் நடத்தினோம் நாங்கள் தான் வெற்றி பெற்றோம் வெற்றி வெற்றின்னு சொல்லி இது மாதிரியே பேசி தெரிஞ்சாங்க இப்படி இருக்கும்போது இப்போ பாகிஸ்தான் பிரதமர் சபாஸ் ஷெரீப் வந்து அசர் பயணம் வந்து போயிருந்தாருங்க அங்கே போய் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா மே ஒம்பது பத்து இந்த ரெண்டு நாட்களில் நாங்கள் இந்தியாவோட அக்ரஷனுக்கு எப்படியாவது பதிலடி கொடுக்கணும்னு நினச்சோம் அப்போ தான் நாங்கள் பத்தாம்தேதி என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா ஏர்லி மார்னிங் நாலரை மணிக்கு ப்ரேயர்லாம் பண்ணி முடிச்சுட்டு மேலே தாக்குதல் நடத்துறதுக்கு ரெடியாக இருந்தோம் பாகிஸ்தான் இராணுவ தளபதியான அசிம் தலைமையில் இந்த ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கு நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம் அப்போ தான் இந்தியா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களோட பிரம்மோஸ் மிசில வச்சு எங்களோடய பகுதிகளை வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க இதில் எங்கிட்ட உள்ள முக்கியமான பகுதியான ராவல்பிண்டி இது மாதிரி பல இடங்களை வந்து இந்தியா வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க சரியான நேரம் பார்த்து அவங்களோட பிரம்மோஸ் மிசை வச்சு எங்களை வந்து தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி இதை மாதிரி பாகிஸ்தான் பிரதமர் சிபாஷ் ஷெரீஃப் வந்து பேசியிருக்காருங்க இப்போ இவர் போலமுன இந்த வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆக்கிட்டு இருக்கு இப்போ பாகிஸ்தான் பிரதமர் சபாஸ் ஷெரிஃப் இந்த மாதிரி பேசுனது மூலமா நம்மளோட பிரம்மோஸ் மிசைலுக்கு ஃப்ரீ அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும் ஏன்னா ஆல்ரெடி இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைக்கு அப்புறம் நம்மளோட பிரம்மோஸ் மிசைலோட மௌசு பயங்கரமா எகிரி போச்சு சும்மாவே பிரம்மோஸ் மிசைலுக்கு நிறைய நாடுகளும் இன்ட்ரெஸ்ட் காட்டிகிட்டு இருந்தாங்க இப்படி இருக்கும்போது இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக பிரம்மோஸ் மிசைலை யூஸ் பண்ணாங்கன்னு சொன்னோடனே நிறைய நாடுகள் வந்து பிரம்மோஸ் மிசைலை நம்ம இந்தியா கிட்டேருந்து வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டிகிட்டு இருந்தாங்க அப்படின்ற தகவல் வந்துட்டு இருந்துச்சு இப்படி இருக்கும்போது இப்போ பாகிஸ்தான் பிரதமர் செம்வாஸ் ஷரிப் வந்து இந்தியா வந்து பிரம்மோஸ் மிசைலை வச்சு தான் எங்களை தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவரே உண்மையை வந்து ஒத்துக்கிட்டாருங்க இப்போ இதனால பிரம்மோஸ் மிசைலோட பாப்புலாரிட்டி இன்னும் வந்து அதிகமாக போகுது இப்போ பல நாடுகள் பிரம்மோஸ் மிசைல வாங்கணும்னு நினைக்கிறவங்க என்ன நினைப்பாங்க இந்தியா ஒன்றும் பொய் சொல்லப்பா கரெக்டாக தான் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்க இந்தியாவோட எதிரி நாடே வந்து ஆமாம் இந்தியா பிரம்மோஸ் மிசைலை தான் எங்களை தாக்குனாங்க சரியான நேரம் பார்த்து தாக்கிட்டாங்க எங்களோட பல பகுதிகளை தாக்கிட்டாங்கன்னு சொல்லி பாகிஸ்தான் பிரதமரே வந்து சொல்லியிருக்காரு அப்போ பிரம்மோஸ் மிசைலோட செயல்பாடுகள் எப்படி இருந்திருக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மிசைல் நம்ம நாட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாடுகள் வந்து பிரம்மோஸ் மிசைலை வாங்கணும்னு நினைக்க ஆரம்பிச்சுருவாங்க இது வந்து ஒரு வகையில் இந்தியாவுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக மாறி இருக்கு ஏன்னா ஆல்ரெடி இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைக்கு அப்புறம் நம்ம இந்தியாவோட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்க்கு மவு செகிரி போச்சு இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீஃபே வந்து ஒத்துக்கிட்டாரு ஆமாம் இந்தியா கிட்ட அடி வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டனால இப்போ இன்னுமே நம்ம இந்தியன் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸோட மவுஸு தார் மரம் எகிரி போச்சுங்க இதுலேயும் இவர் எங்கேருந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு அசர்பைசானில் நின்றுட்டு வந்து சொல்லியிருக்காரு ஆல்ரெடி அர்மீனியாவுக்கும் அசர்பைசானுக்கும் ஒரு பெரிய பஞ்சாயத்து வந்துருக்கு இந்த ஒரு பஞ்சாயத்தில் பாகிஸ்தான் வந்து அசர்பைஜானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க ஆனால் நம்ம இந்தியா வந்து பல விதத்தில் அர்மீனியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம் இப்படி இருக்கும்போது அசர்பைசானில் நின்று பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் வந்து இந்தியாவோட தாக்குதலை ஒத்துக்கிட்டது அசர்பைசானுக்கும் ஒரு விதத்தில் ஒரு மிகப்பெரிய டிராபேக்காக தாங்க அமைஞ்சிருக்கு அதே சமயத்தில் இது வந்து அர்மீனியாவுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா வந்து மாறி இருக்கு இனிமேல் அசர்பைஜான் எங்கள் இருந்து வாழாட்டினாங்க அப்புடின்னா நாங்கள் வந்து இந்தியா கிட்ட உதவி கேட்டு ஈஸியாக அதர்வைஸ் சோழியை முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ அர்மீனியாவோட மைண்ட் செட் வந்து இருக்குங்க அந்த அளவுக்கு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஷ் செரிஃப் வந்து ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்கிற மாதிரி நம்ம இந்தியாவுக்கு பல விதத்தில் வந்து அட்வான்டேஜை ஏற்படுத்தி கொடுத்தாருங்க இப்போ உண்மையில் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீஃபோட இந்த பேச்சை கேட்டு பாகிஸ்தான் நெட்டிசன்ஸ் தாங்க தூக்கம் கேட்டு போகிறாங்க போறாங்க ஏன்னா இவ்வளவு நாள் பாகிஸ்தான் நெட்டிசன்ஸும் சரி பாகிஸ்தான் மினிஸ்டர்ஸும் சரி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஃபேக் நியூஸை வச்சு ஊட்டிகிட்டு இருந்தாங்க பாத்தீங்களா இந்தியா மேல பாகிஸ்தான் தாக்குதல் நடத்திட்டாங்க உலகத்திலே பெரிய ஏர்ஃபோர்ஸ்னா அது பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் தான் பாகிஸ்தான் எவ்வளோ பலம் பொருந்திய நாடா இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லி ஃபேக் நியூஸை வச்சே ஊட்டிகிட்டு இருந்தாங்க இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் பிரதமர் செபாஷெரிஃபு நம்ம இந்தியா பாகிஸ்தான் மேலே நடத்தின தாக்குதலுக்கு ஆஃபிஷியலாக ப்ரூஃப் கொடுக்குற மாதிரி அவர் ஒத்துக்கிட்டாருங்க இப்போ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது பாகிஸ்தான் நிலமையை நினச்சா கொஞ்சம் பரிதாபமாக தாங்க வந்திருக்கு ஏன்னா பாகிஸ்தான் இராணுவம் இவ்வளோ நாளாக என்ன நினச்சாங்க அப்படின்னா இந்தியா கிட்ட அடி வாங்கினது உண்மை தான் ஆனால் இந்த உண்மை வெளியே தெரியக்கூடாது பாஸ் எப்படியாவது இருக்கணும்னு தெரியாமல் இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியாக்கிட்ட வாங்கின அடியை வெளியே காட்டிக்காம அப்படியே அமைதியாக கடந்து போனாங்க இதனால தான் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் இருக்கு ஃபீல்டு மார்ஷல் ப்ரொமோஷன்லாம் வந்து கொடுத்தாங்க இதெல்லாம் அப்படியே பண்ணி கொஞ்சம் மேனேஜ் பண்ணி கொண்டு இருந்தாங்க ஆனால் இப்படி கொண்டு போய்கிட்டு இருக்கும்போது பாகிஸ்தான் பிரதமர் சபா சரிப்பு போட்டுன்னு போட்டு உண்மையை வந்து உடைச்சிட்டாருங்க இப்போ இதனால பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கும் பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் ஒரு பெரிய பிரச்சனை கூட வர வாய்ப்பு இருக்கு இதையெல்லாம் பாகிஸ்தான் கவர்மெண்ட் எப்படி தான் சமாளிக்க போகிறாங்களோ தெரியல ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோடய கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க மாதிரி இன்னொரு வீடியோலாம் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் பாய் ஃப்ரெண்ட்ஸ்